வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வேலை விஷயமா போயிருந்தப்போ தான் உண்மையாகவே நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே போவேன் இந்த கருப்பட்டி காஃபி குடிக்கணும்னு சொல்லி. அது முன்னாடியெல்லாம் கிடையாது, இப்போ நிறைய இடத்துல இந்த கருப்பட்டி காஃபின்றது இருக்குது. சரி நினச்சிட்டே போவேன் குடிக்கணும்னு, ஆனால் கரெக்டான டைம் கிடைக்கல. இன்றைக்கி அங்கே போயிருந்தப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன். உண்மையாகவே நார்மல் காஃபி குடிக்கிறதுக்கும் இந்த கருப்பட்டி காஃபி குடிக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. சரி அதான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கணும் உறவுகளே. பார்த்தீங்கனாலே தெரியும் உண்மையாக வாங்க கருப்பட்டி காஃபினா காஃபி மட்டும் கிடையாது, அங்கே ஸ்நாக்ஸ்லேருந்து ஜூஸுகள் ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. உண்மையாகவே ப்ரௌனி முதற்கொண்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் அந்த பாரம்பரியமான முறையில் வந்து அந்த கருப்பட்டி காஃபி வந்து போட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க கொடுக்குற விதமும் நல்லா இருந்துச்சு, சேவ் பண்ணுற விதங்களும் நல்லா இருக்குது. நம்ம அங்கேயே உட்காந்து நம்ம போய் ஃப்ரெண்ட்ஸ் கூடயில ஃபேமிலியோட ஒரு ஒன் டே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அதோட இது உங்களுக்கு தெரியும். ஃபேமிலியாக போய் நம்ம உட்காந்து ஒரு ரிலாக்ஸாக உண்மையாக மனசுக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருந்துச்சு. இந்த கருப்பட்டியெல்லாம் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. சரி அதான் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவுமே அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த வெளியிலேருந்து எடுத்து கிளம்பும்போது எடுத்த வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் உறவுகளே. நான்